அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற மனித உரிமை செயற்பாட்டாளர் நர்கெஸ் முகமதிக்கு ஈரான் நீதிமன்றம் 6 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. உலகளவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குற்றங்கள் செய்ய ஒன்று கூடுதல், சதி செய்வது மற்றும் அரசுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தது ஆகிய குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டு உள்ளன. இதற்காக கூடுதலாக 1.5 ஆண்டுகள் சிறை, 2 ஆண்டுகள் வெளிநாடு செல்ல தடை மற்றும் நாடு கடத்தலும் உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆனால் ஈரான் சட்டப்படி அனைத்து தண்டனைகளும் ஒரே நேரத்தில் அமல்படுத்தப்படுவதால் அவர் 6 ஆண்டுகள் மட்டுமே சிறையில் இருப்பார். கடந்த ஆண்டு ஈரானில் வெடித்த பெரும் போராட்டங்களை தொடர்ந்து அரசுக்கு எதிராக குரல் கொடுப்பவர்களை அடக்க ஈரான் கடும் நடவடிக்கைகளை எடுத்து வரும் நிலையில் இந்த தீர்ப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. 25 ஆண்டுகளாக மரண தண்டனை மற்றும் பெண்களுக்கான கட்டாய ஆடை விதிகளுக்கு எதிராக போராடி வரும் நர்கெஸ் முகமதிக்கு அந்த துணிச்சலுக்காகவே 2023 நோபல் அமைதி பரிசு வழங்கப்பட்டது. தற்போது அமெரிக்கா ஈரான் பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ள சூழலில் நோபல் பரிசு பெற்ற ஒருவருக்கு சிறை விதிக்கப்பட்டது சர்வதேச அளவில் கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது.